திருச்சியைச் சேர்ந்த ஜெயக்கண்ணன் தனது நண்பர்களான சென்னையைச் சேர்ந்த ஆனந்தபாபு உட்பட 4 பேர்களோட கொடைக்கானலுக்கு இன்பச் சுற்றுலா போவதற்கு தீர்மானித்தனர். முன்பதாக அவர்கள் கொடைக்கானலுக்கு சென்ற பின் என்ன சாப்பாடு சாப்பிடலாம் என்பதை மட்டும் முன்னவே தீர்மானித்தார்கள். அதற்கு ஏற்ப அங்கே போய் பாபிக்யூ முறையில் சிக்கன் சாப்பிடலாம் என்று தீர்மானித்தார். இதற்காக கறி, அதற்கு தேவையான பொருட்களை ஏற்படுத்தி கொண்டு இவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்தனர். மாலை நேரத்தில் கொடைக்கானல் வந்து சேர்ந்த அவர்கள் சின்னப்பள்ளம் சாலையில் உள்ள ஒரு விடுதியில் அறை எடுத்து தங்கினர். அங்கு சென்றவுடன் இயற்கை காட்சிகளை ரசித்தனர். அது மாத்திரமல்லாது குழு போட்டோஸும் எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் தங்கள் அறையிலேயே அடுப்பு மூட்டி பாபிக்யூவும் செய்ய ஆரம்பித்தார்கள். அது மாத்திரமல்லாமல் மதுபான பாட்டில்களும் கொண்டு போயிருந்தார்கள். 4 பேருமாக சேர்ந்து மிக வினோதமாக பாபிக்குவையும் உண்டு மதுபானத்தையும் அருந்தி மகிழ்ந்தனர். பயணத்தின் களைப்பாலும் சோர்விற்றிருந்தவர்கள் நித்திரைக்கு சென்றனர். இருவர் பாபிக்யூ செய்த அந்த அறையிலேயே நித்திரை கொள்ள, மற்ற இருவர் அடுத்த அறையில் நித்திரைக்கு சென்றனர். இந்நிலையில் காலையில் எழும்பி பார்த்தபோது முன்னறையில் படுத்திருந்த 2 நண்பர்களும் மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தார்கள். உடனே 108 ஆம்புலன்ஸை வரவழைத்தார்கள். ஆனால் அவர்கள் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. பாபிக்யூவை செய்துவிட்டு அடுப்பை அணைக்காது தூங்கியதால் அந்த அடுப்பில் ஏற்பட்ட புகை மண்டலத்தினால் இருவரும் மூச்சு அடைச்சு இறந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. பாபிக்யூ செய்த அடுப்பில் உள்ள புகை மண்டலம் கதவுகள் ஜன்னல்கள் மூடப்பட்டிருந்ததன் காரணமாக அந்த விஷவாகு அறை முழுக்க பரவி இருக்கலாம் என்றும், அவர்கள் மூச்செடுக்கும் போது அந்த விஷவாயு நுரையீரலுக்குள் இறங்கி இருக்கும், அதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இருவரும் இறந்திருப்பார்கள் என நம்பப்படுகிறது. இதனால் அப்பகுதி உள்ள போலீசார் இதை பற்றி விசாரித்து வருகின்றார்கள். கடும் குளிரால் அடுப்பை அணைக்காமலேயே உறங்கியிருக்கின்றார்கள் 2 நண்பர்களும்.
அவங்களுக்கு என்ன ஆயிருக்கு, அந்த பார்பக்யூவில் வெளியேறின விஷவாயு கார்பன் மோனாக்சைடுன்னு சொல்லுவாங்க. அந்த கார்பன் மோனாக்சைடு வந்து அவங்களுக்கு வந்து சுவாசிக்கும் போது நுரையீரல் ரத்தத்தில் கலந்து அதுக்கப்புறம் அந்த ரெகுலர் ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட் ஆகாமல் அந்த விஷவாயு கலந்ததில் அவங்களுக்கு மரணம் சம்பவிக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
மேலும் ஒவ்வொரு வகை வகையான மரங்களிலிருந்து தயாரிக்கும் கரியிலிருந்து வெவ்வேறான விஷத்தன்மைகள் வெளியாகும் என தெரிவித்தார்.
கறி இருக்கு இல்லையா, அது எந்த மரத்தில் செஞ்சது, எப்போ, எத்தனை வருஷம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒவ்வொரு மரத்தில் இருந்து செய்கிற கறிக்கு வந்து விஷ வாயு வெளியேறது மாறுபடும். அதனால் நமக்கு அந்த கெமிக்கல் அனாலிசிஸ்லாம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதில் விஷவாயு எவ்வளோ எமிட் ஆகும் அப்படின்றது.
சிக்ரி பாபிக்யூ அடுப்புகளை அறையில் வைத்து பயன்படுத்தக்கூடாது எனவும், அவ்வாறு பயன்படுத்தும் போது மூச்சு திணறல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு என்றும் கூறுகிறார். வெட்ட வெளியில் மாத்திரமே அவற்றை பயன்படுத்த வேண்டும் என கூறுகிறார்.
பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கூடுமான வரைக்கும் இந்த சிகிரி அடுப்போ பார்பிக்யூ வந்து ஒரு குறிப்பிட்ட அறைக்குள்ளே அதை நடத்தாமல் வெட்ட வெளியில் வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா வெட்ட வெளியில் அட்மாஸ்பரிக் ஏரில் பிராணவாயு எல்லாமே இருக்கும். பட் ஒரு ரூம்குள்ளேன்னும் போது அந்த கார்பன் மோனாக்சைடு உள்ளே அடங்கி இருக்கிறதுனால அது ஈஸியாக மனுஷனுக்கு வந்து மரணம் ஏற்படுத்துறதுக்கு பெரிய ஆபத்தாக அது முடிகிறது.
துல்லியமான செய்திகளுக்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.